அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு வந்திருக்கு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் டவுனுக்குள்ளே பக்கத்தில் எல்லாமே வீடு தான் பார்த்துருங்க. இந்த வீடு தான் 2 சென்ட்டில் இருக்குது. இந்த வீடு தான். இது நம்ம நாகர்கோவில் டவுனுக்குள்ளே NGO காலணி. NGO காலணி பக்கத்தில் ஒத்தக்கடை. ஒத்தக்கடையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் வெள்ளாளன் விலை. வெள்ளாளன் விலையில் இருக்குது. 2 சென்ட்டில் இருக்குது. பார்த்துருங்க. உங்களுக்கு கார் விடுறதுக்கு உங்களுக்கு கார் பார்க்கிங் கூட இருக்குது. 1200 ஸ்கொயர் ஃபீட்டு.
Already seen the capacity.
இது ஹாலு.
This next list is regarding the UD. So few requests are piled up here.
That one the CR is raised to Rajesh, but I'm just waiting for SR approval.
இது ஒரு bedroom.
Once that is done, I'll update in the CRM.
ஒத்தக்கடை பக்கத்தில் வெள்ளாளன் விலை. இது ஒரு பெட்ரூம் பார்த்துருங்க. மொத்தம் 2 சென்ட்டில் இருக்குது. 1200 square feet.
The registry cooling tail is 493 CR is raised, waiting for.
2 bedroom, மேலே ஒரு பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமோட இருக்குது.
Mahesh, are you there? Okay. These two, Arjun not there. Okay. Then again, Lakshmi, we have three.
Yeah.
ஆனால் மேலே திறந்தா இருக்குது. மேலே திறந்துருக்கா? நம்ம போர் உண்டா?
இல்லை.
கவுஸ் கனெக்ஷன் தான். சரி சரி, கவுஸ் கனெக்ஷன் தான். பஞ்சாயத்து தண்ணி. நம்ம நாகர்கோவில் பக்கத்தில் NGO காலணி. NGO காலணி பக்கத்தில் உங்களுக்கு வெள்ளாளன் விலை 35 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. 35 லட்சம், 2 சென்ட். பக்கத்தில் எல்லாமே வீடு தான். திறந்து போட்டிருக்கோம்.
கதவை மட்டும் கொஞ்சம் மாற்றணும்.
சரி சரி, இது ஒரு பெட்ரூமு, 2 பெட்ரூமு அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. அப்புறமா ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு. 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. 35 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2 சென்டில் இருக்குது. நம்ம நாகர்கோவில் டவுனுக்குள்ளே NGO காலணி, NGO காலணி பக்கத்தில் இருக்குது. பார்த்துருங்க. உங்களுக்கு இது வீடு வச்சு எத்தனை வருஷம்னா இருக்கும்?
ஒரு 1.5 வருஷம்.
1.5 வருஷம் தான் ஆச்சா வீடு? வீடு வச்சு ஒரு 1.5 வருஷம் தான் ஆச்சு. வீடு உங்களுக்கு கிழக்க பார்த்துருக்கு. வாசல் நல்ல அழகாக வச்சுருக்காங்க. கிழக்க பார்த்து அருமையான ஒரு வீடு. பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது இந்த லேண்டை பற்றி வாங்கணும் பேசணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஏதாவது லேண்ட் வாங்கினாலும் எங்களை Contact பண்ணிவிடுங்க.